அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையதினா முஹம்மதீன் வ அலா அலி முஹம்மதீன் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. நம்முடைய Islamic Amalgal சேனலில் இன்று பார்க்கக்கூடியது பராத் இரவின் சிறப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதை கடைசி வரைக்கும் கேளுங்க, அப்போ தான் அதன் பலனை புரிஞ்சு கொள்ள முடியும். பராத் இரவு இறையருள் இறங்கும் இரவாகும். பராத் என்னும் அரபி சொல்லுக்கு விடுதலை என்று பொருளாகும். புனிதமிக்க இவ்விரவில் நரகவாசிகள் விடுதலை பெறுகிறார்கள் என்பதால் இந்த இரவிற்கு லைத்து லைலத்துல் பராத், விடுதலை பெறும் இரவு என பெயர் வந்தது. ஷாபான் பிறை பதினஞ்சாவது நாள் பராத்துடைய இரவாகும். இந்த நாளில் நோன்பு நோற்பது மிக சிறந்த வணக்கமாகும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், பராத் இரவு முழுவதும் நின்று வணங்குங்கள். அந்த இரவில் அல்லாஹ் முதல் வானத்திற்கு வருகிறான். அவ்விரவில் பாவ மன்னிப்பு தேடுவோர் உண்டா? அவர்களின் பாவங்களை மன்னித்து விடுகிறேன். உணவு, செல்வம் ஆகியவற்றின் அபிவிருத்திக்காக என்னிடம் துவா செய்வோர் உண்டா? அவர்களின் துவாவை நான் ஏற்றுக்கொள்கிறேன். மேலும் வளமான வாழ்வை வழங்குகிறேன். என்னிடம் உதவி தேடுபவர்களின் துன்பங்கள் துயரங்களை நீக்கிவிடுகிறேன். சோதனையின் வியாதிகளில் சிக்கியுள்ளவர்கள் உண்டா? அதிலிருந்து மீட்சியை தேடுபவர்கள் உண்டா? அவர்களுக்கு மீட்சியை வழங்குகிறேன். இப்படி மனிதர்களின் ஒவ்வொரு பிரச்சனையையும் குறிப்பிட்டு இவ்வாறு ஃபஜர் நேரம் வரை அல்லாஹ் கூறிக்கொண்டே இருப்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். சுபஹானல்லாஹ். இந்த இந்த பராத்துடைய இரவில் நாம் அதிகமாக நன்மையை செய்து அதன் முழு பலனையும் அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் அனைவருக்கும் தந்தருள்வானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இந்த ஷாபான் மாதத்திலிருந்து அடுத்த ஷாபான் மாதம் வரையிலுள்ள மனிதர்களின் வாழ்வின் முடிவுகள் இந்த இரவில்தான் அதற்குரிய மலக்குகளிடம் ஒப்படைக்கப்படுகின்றன என்று கூறினார்கள். பராத் இரவில் மஹ்ரிபுக்கு பிறகு யாசின் சூராவை மூன்று முறை ஓத வேண்டும். முதலாவது முறை ஓதும் முன் வல்ல நாயன் வணங்கவும் நன்மைகள் தான தர்மங்கள் செய்யவும் நமக்கு நீண்ட ஆயுளை கொடுக்கும்படி நினைத்து வைத்து கொள்ள வேண்டும். இரண்டாவது தடவை யாசின் சூராவை ஓதுவதற்கு முன்பு பலாய் முசீபத்து நோய் நொடி துன்பங்கள் துயரங்கள் நீங்கி நிம்மதி நிறைந்த நல்வாழ்வு வழங்க வேண்டும் என்று நியத்து வைத்து கொள்ள வேண்டும். மூன்றாவது முறை யாசின் சூராவை ஓதுவதற்கு முன்பு உணவு, உடை, உறைவிடம் ஆகியவற்றின் பரக்கத்து செய்யும்படியும், மௌத்து வரை எந்த மனிதனிடமும் கை நீட்டாமல் தேவையற்றவனாக வாழ வேண்டும் என்று நியத்து வைத்து ஓதி முடித்து அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பராத்தினுடைய இரவில் கபர்ஸ்தானத்திற்கு சென்று ஜியாரத்து செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த பராத்துடைய இரவில் நாம் அனைவரும் அதிகமாக அமல் செய்து அல்லாஹ்வின் நெருக்கத்தை பெறக்கூடிய மனிதர்களாகவும், இன்னும் இந்த பராத்தினுடைய இரவை அடையக்கூடிய மனிதர்களாகவும் நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இதே மாதிரியான சிறப்பான வீடியோக்கள் உங்களை வந்தடைய வேண்டும் என்று நீங்கள் ஆசைப்படுகிறீர்கள் என்றால் நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய எல்லா வீடியோக்களும் உங்களை வந்தடையும்.